எல்லா குறையிலிருந்து நம்மை விடுவிக்கிற தேவன், எல்லா தீமையிலிருந்து உங்களை ரட்சிக்கிற தேவன். சொல்லுங்க, என்னை எல்லா தீமையிலிருந்தும் என்னை ரட்சிக்கிற தேவன். யோசேப்பு வாழ்க்கையில் அவன் கஷ்டப்படும் போது தீமையை அனுபவிச்சாப்புல. ஆனா சகோதரர்கள் தீமை செய்ய நினைத்தார்கள், கர்த்தரோ நன்மையாக மாத்தினார். கரங்களை தட்டி சொல்லுங்க, தீமையை நன்மையாக மாத்துகிற தேவன். கரங்களை தட்டி. எப்படி நீங்க நன்மையினால திருப்தியாக போறீங்க? உங்களுக்கு இதுவரைக்கும் நடந்த தீமை எல்லாவற்றையும் கர்த்தர் நன்மையாய் மாற்ற போகிறார். ஆமென் சொல்லுங்க, ஆமேன். எப்படி நன்மை நடக்கும் தெரியலையே பிரதர். இது வரைக்கும் உங்களுக்கு நிறைய தீமை நடந்துச்சு இல்லையா? சுத்தி இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்துல உள்ளவங்க, என்ன தீமை நடந்தாலும் சரி, யாரை கொண்டு நடந்தாலும் சரி, எல்லாவற்றையும் கர்த்தர் சரி பண்ண போறார். எல்லாவற்றையும் கர்த்தர் சரியாக்க போறார். எல்லாவற்றையும் கர்த்தர் சீர்படுத்த போறார். ஆமேன், ஆமேன், ஆமேன். தோல்வியெல்லாம் வெற்றியாக்க போறார். பலவீனத்தெல்லாம் பலமாய் மாற்ற போறார். அவமானத்தை எல்லாம் ஆசீர்வாதமாக மாற்ற போறார். நிந்தையெல்லாம் எல்லாத்தையும் மாற்ற போறார். உங்களை விட்டு நீக்குகிறார் இயேசுவின் நாமத்தினால. சொல்லுங்க, எனக்கு ஏற்பட்ட எல்லா தீமையிலிருந்தும் கர்த்தர் என்னை ரட்சித்து எல்லாவற்றையும் நன்மையாய் மாற பண்ணுவார். கரங்களை தட்டி ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமீன். யோசேப்புக்கு அவனுடைய சகோதரர்கள் தீமை செய்ய நினைத்தார்கள். அதனால தான் குழிக்குள்ள தூக்கி போட்டாங்க. அதனால தான் அவனை அடிமையாக விற்றாங்க. ஆனால் கர்த்தரோ அவனை அதிபதியாக மாற்றினார். ஆமேன், ஆமேன். தீமை அனுபவிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். செய்யாத குற்றத்துக்கு சிறைச்சாலையில் இருக்கும்போது கஷ்டமாக தான் இருக்கும். வலியும் வேதனையும் அனுபவிக்க வேண்டியது இருக்கும். அடிமையாக இருந்து போத்திப்பாருடைய மனைவியினால் அவமானப்படுத்தப்படும் போது கஷ்டமாக இருந்திருக்கும், வலிச்சிருக்கும். நம்ம அண்ணன்மாரெல்லாம் இப்படி பண்ணாமல் இருந்திருந்தா நமக்கு இந்த நிலைமையா அப்படின்ட்டு. நம்ம இப்படி வந்து செய்யாத குற்றத்துக்கு அவமானத்தை நிந்தி அனுபவிக்கணுமா? பிற தேசத்துல வந்து இங்கே கேட்பாரற்று போய் இருக்கிறோமே. ஆமாம், ஆனாலும் கர்த்தர் மட்டும்தான் துணை, கர்த்தர் மட்டும்தான் கூட இருக்கிறார். ஜெயிலில் 2 வருஷம் கஷ்டப்படுறான். அப்பமும் கூட நன்மை செஞ்சவங்களாம் நன்றியை மறந்துட்டாங்க. அது அவனுக்கு கூட கொஞ்சம் வலிதான். ஆனால் தேவன் ரொம்ப நல்லவர். நான் சொல்கிறேன், உங்கள் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் சரி, ஆமீன், இப்போ தற்காலிகமாக தான் அவர் நல்லவர்னு உங்கள் வாய் சொல்லும். கரங்களை தட்டி. ஆமாம், ஒரு நாள் நீங்கள் சந்தோஷத்தில், ச்சே எவ்வளோ நல்லவர் ஆண்டவரே, நான் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் ஆண்டவரே, என் தீமை நடக்கும்போது அந்த கஷ்டத்தையும் கவலையிலையும் வலியிலையும் வேதனையிலையும் என்னால் நீங்கள் எவ்வளோ நல்லவருங்கிறது என்னால் புரிஞ்சு கொள்ள முடியல அன்னைக்கு. பட் ஆனால் இப்போ நான் மனசார சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப நல்லவர் ஆண்டவரே அப்படின்னு சொல்லும்படி வைப்பார். ஆமென். God bless you. நான் அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். எல்லா தீமைகளையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றுவார். சத்ருவானவன் பிசாசானவன் உங்களுக்கு செய்த எல்லா தீமைகளையும் நன்மையாக மாற்றுவார். Okay, God bless you. மனதார ஆசீர்வதிக்கிறேன். சொல்லுங்க.